நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மஹேந்திரால யுவோ மாடலில் 585 DI model வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திரால யுவோ மாடலில் 585 DI model வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய மாடல் 2021 மாடலுங்க. Owner single owner. Running hours 2840 மணி நேரம் ஓடி இருக்கு. வண்டியுடைய RC NOC கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் வந்து முடிஞ்சிருச்சுங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் TN 77 registration ஆன வண்டி. ஃபுல் நம்பர் 7445ங்க. 540 PTO அவைலபிளாக இருக்குது. ரிவர்ஸ் PTOவும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியில் பெயிண்ட் டச்சப் அதெல்லாம் எதுவுமே வந்து கிடையாதுங்க. Steering, power steering, brake, oil brake. வண்டியுடைய கிளச் ஆப்ஷனில் டோல் கிளச் ஆப்ஷனோட வந்து இருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 5,40,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மகேந்திரால யுவோல 585 DI model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று வண்டியை பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.